அண்மை செய்தி. paranthur vimana nilayam அமைப்பதற்கான பெருந்திட்ட அறிக்கை தயாரிக்கும் பணியை தொடங்கியது தமிழ்நாடு அரசு. paranthur விமான நிலைய திட்டத்திற்கான பெருந்திட்ட அறிக்கை மற்றும் திட்டத்தின் வரைபடம் தயாரிக்க ஆலோசகர்களை தேர்ந்தெடுக்க ஒப்பந்த புள்ளி கோரியிருக்கிறது தமிழ்நாடு அரசு. காஞ்சிபுரம் மாவட்டம் paranthur சுற்று வட்டாரத்தில் உள்ள 20 கிராமங்களை உள்ளடக்கி 5476 ஏக்கர் பரப்பளவில் பசுமை விமான நிலையம் அமைக்கும் பணிகள் தொடங்கியிருக்கிறது. அதற்கான பெருந்திட்ட அறிக்கை தயாரிக்கும் பணியை தமிழ்நாடு அரசு தற்போது தொடங்கியிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தீபாவிடம் கேட்கலாம். வணக்கம் தீபா, கூடுதல் விவரம் என்ன?
விமான நிலைய திட்டத்திற்கான மாஸ்டர் பிளான் என்று சொல்லப்படுகின்ற பெருந்திட்ட அறிக்கை தயாரிக்கும் பணியை தற்போது தமிழக அரசு தொடங்கி இருக்கிறது. ஏற்கனவே பார்த்தீர்கள் paranthur விமான நிலையத்திற்கு பல்வேறு வசதிகள், அதாவது சர்வதேச விமான நிலையமாக அமைப்பதற்கான அனைத்து திட்டங்களையும் மேற்கொள்வதற்கான திட்ட அறிக்கையை தயார் செய்யும் பணியில் தொடங்கியிருக்கிறது. இதற்கான பெருந்திட்ட அறிக்கை மாஸ்டர் பிளான் என்று சொல்லக்கூடிய அந்த பணியை தற்போது தமிழக அரசு தொடங்கியுள்ளது. paranthur விமான நிலையம் திட்டத்திற்காக பெருந்திட்ட அறிக்கை மட்டுமல்லாமல் திட்டத்தின் வரைபடம் தயாரிக்க ஆலோசகர்களை தேர்ந்தெடுப்பதற்கான ஒப்பந்த புள்ளியும் அறிவித்துள்ளது தமிழக அரசு. இதற்கான அப்பகுதி மக்கள் இரண்டாறு, அதாவது குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் காஞ்சிபுரம் மாவட்டம் paranthur சுற்று வட்டாரத்தில் உள்ள 20 கிராமங்கள் உள்ளடக்கிய பசுமை விமான நிலையம் அமைக்கும் பணியில் தமிழக அரசு மும்முரமாக செயல்பட்டிருக்கிறது. இன்னும் 5476 ஏக்கர் பரப்பளவில் இந்த paranthur பசுமை விமான நிலையம் அமைக்கப்பட உள்ளது. விமான நிலையத்திற்கான நிலம் கையகர் பணி பார்த்தீங்கன்னா ஒரு வருடங்களாக அந்த பணி மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் தற்போது இதற்கான மாஸ்டர் பிளான் என்று சொல்லக்கூடிய பெருந்திட்ட அறிக்கையை மற்றும் வரைபடம் தயாரிக்க ஒப்பந்த புள்ளி கோரி தமிழக அரசு இதற்கான ஒரு விளம்பரமும் வெளியிட்டிருக்கிறது.
paranthur விமான நிலைய திட்டத்திற்கான பெருந்திட்ட அறிக்கை மற்றும் திட்டத்தின் வரைபடம் தயாரிக்க ஆலோசகர்களை தேர்ந்தெடுக்க ஒப்பந்த புள்ளி கோரியிருக்கிறது தமிழ்நாடு அரசு. அண்மை செய்தி தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி தீபா.